வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல் டிடிஎல் டிவியில் FTA back அப்புறம் வந்து பட்ஜெட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம DTH Tamil YouTube சேனலுடைய ஆஃபர்ஸு அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறோம்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு புது கனெக்ஷனுக்கான கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். FTA box அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா D2H dish TV அதில் வந்து ஜிங் FTA பாக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வந்துட்டு இருக்கு. அது 2 வருஷம் 4 வருஷம் அப்படிங்கிற வேலிடிட்டியில் வந்துருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் வேணும்னா நம்ம வீடியோவில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து வரும். அதே மாதிரி தான் ஏர்டெல் டிடிஎல் டிவியில் FTA பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் வந்து இருக்குது. அது எப்படின்னா, இப்போ நார்மலாக நம்ம ஒரு FTA channel லிஸ்ட்னு ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருப்போம். அதாவது அதில் ஃப்ரீயாக வர சேனல் எல்லாமே வந்துடும். அதில் வர சேனல்லாம் இந்த FTA box வந்து வரும். இது உங்களுக்கு 3 வருஷம் வேலிடிட்டி அப்படிங்கிற வந்து கணக்கில் வரும். இது 1700லேருந்து 2000 வரைக்கும் இதோட வந்து விலை வந்து இருக்குது. இந்த பாக்ஸு நம்ம தமிழ்நாட்டுக்கு இப்போ வரைக்கும் இன்னும் வரலை. இது வந்து மற்ற வட மாநிலமான வடநாட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாட்டில் நிறைய இடத்துல வந்து இந்த பாக்ஸ் வந்து இருக்குது. உதாரணம் சொல்லணும்னா அந்த உத்தரப்பிரதேசம், அப்புறம் பீகார், ஜார்க்கண்டு அந்த மாதிரி, அதாவது ஃப்ரீ டிஷ்ஷு ஃப்ரீ சேனலை மட்டுமே அதிகமாக பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஊரில் வந்து இந்த FTA box வந்து ஏற்கனவே வந்து ரன்னிங்கில் இருக்குது. இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது நார்மலாக இப்போ நான் ஏர்டெல்லில் போய் ஒரு பாக்ஸ் வாங்குறேன்னா நான் வந்து ஆண்ட்ராய்டு பாக்ஸோ இல்லை HD பாக்ஸோ நான் அப்படி சொல்லி வாங்குவேன். ஆனால் இந்த பட்ஜெட் பாக்ஸுங்கிறது சாதாரணமான HD box, XD box அதே மாதிரி அது ஒரு பாக்ஸ் தான். இது புதுவிதமான பாக்ஸ்லாம் இல்லை. சாதாரணமாக HD box நார்மலாக இருந்தாலும் சரி, இல்லை எஸ்டியாக இருந்தாலும் சரி, ஹெச்டியாக இருந்தாலும் சரி, அதில் இந்த பிளான் வந்து போட்டுக்கலாம். இதில் அவங்க கொடுக்குற சேனல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 பே சேனலில் வந்து ஹிந்தியில் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 272க்கும் மேற்பட்ட FTA channel வந்து இருக்குது. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குலாம் வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரல. வட மாநிலத்தில் மட்டும் இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் அவங்களால புது பாக்ஸாகவும் வாங்க முடியும். அது இல்லாமல் இப்போ நான் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கேன், ஏர்டெல் வந்து யூஸ் பண்ணுறேன். நான் ஒரு 90 நாளுக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கேன்னா நானும் வந்து இந்த FTA பேக்கை வந்து பண்ணி வந்து பார்த்துக்கலாம். புது பாக்ஸ் வாங்கினா தான் பார்க்க முடியும் இல்லை, நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற பேக்கிலே வந்து வச்சு பார்த்துக்கலாம். இது வந்து இப்போ ரீசார்ஜ் தொகைலாம் அதிகமான காரணத்தால் நிறைய பேர் வந்து இந்தமாரி தான் ஃப்ரீ டிஷ் தான் வந்து வாங்கி வச்சு பார்க்குறாங்க. ஏன்னா இடையில கூட வந்து பார்த்திங்கன்னா டாடா ப்ளே வந்து ரேட் ஏறிச்சு. அதனால் FTA box மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க வந்து தாராளமாக இந்த பாக்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இது நம்ம ஊரில் வந்து இந்த பாக்ஸ் வந்து வருது இருக்குது. ஆனால் நமக்கு வந்து வேலிடிட்டி வராது. அதாவது ஹிந்தி பிளான் போட்டால் மட்டும்தான் வரும். தமிழ் பிளான்னு சொல்லிட்டு இன்னும் எதுவும் கொடுக்கல.
தமிழ் பிளான் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஹிந்தி பிளான் வேணும்னா நீங்கள் பண்ணீங்கன்னா வேலை செய்யும். அதாவது தமிழ்நாடு பாக்ஸ் இருக்குது, நான் அதில் போய் ரீசார்ஜ் பண்ணால் வேலை செய்யுமா கேட்டிங்கன்னா வேலை செய்யாது. ஹிந்தி அதாவது பீகாரோ அல்லது யூபியோ அந்த மாதிரி இருக்க பாக்ஸு நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம அந்த ரீசார்ஜ் பேக் வந்து பண்ணோம்னா அவங்களுக்கு வேலை செய்யும். தமிழ்நாடு சர்க்கிளில் இருக்க பாக்ஸுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா இது வேலை செய்யாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட் பாக்ஸ்னால் அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான் வந்து அடாப்ட் ஆகும். உதாரணம் சொல்லணும்னா நான் இப்போ வந்து தெலுங்கு பேக் வந்து வச்சு தெலுங்கு வந்து தெலுங்கானாவில் வந்து இருக்கேன். நான் வந்து தெலுங்கு பேக் வந்து பார்த்துட்ருக்கேன். இப்போ நான் தமிழ் பேக்கை போட்டால் மாறுமான்னு கேட்டிங்கன்னா மாறாது. அந்தந்த பாக்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. நீங்கள் அதை ரீசார்ஜ் பண்ணோன்னா அந்த ஸ்டேட் பாக்ஸாக இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த பிளான் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஆனால் ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து இல்லை. நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் சரி ஹிந்தி பேக்கு அமௌண்ட்டு போட்டால் போதும், அது வந்து ஆக்டிவேட் ஆகிடும். ஹிந்திங்கிறது எல்லோரும் வச்சு பார்க்கறதால அது ஒரு இதாக இருக்குது. மற்றபடி அந்த தமிழ்நாடு பாக்ஸ்னால் தமிழ் பேக் மட்டும் தான் வர மாதிரி இருக்கும். அதனால் FTA panel channel list வந்து கொடுத்தாங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா அதான் வந்து வாய்ப்பு இருக்குது. இது வந்து இதிலே வந்து காட்டுது, ஆனால் இன்னும் வரல. கூடிய சீக்கிரம் வரும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டுக்கு வந்தால் நம்ம ஊர் வந்து வர வாய்ப்பு இருக்குது. பாக்ஸ் வந்து காட்டுது, ஆனால் பிளான் வந்து இன்னும் காட்டலை. அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து வேலை செய்யும். இதுதான் அந்த வீடியோ. இது உங்களுக்கு மேலும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது வந்து இப்போ வரைக்கும் வரல, கூடிய சீக்கிரம் வர வாய்ப்பு இருக்குது. முதல்ல ரீசார்ஜ் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் தான் பாக்ஸாக வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.